முத்தமிழர் கலைஞர் அவர்கள் சொல்வார்கள், ஒரு குழந்தைய பிறக்க பிறந்த உடனே அந்த குழந்தைய சீராட்டி பாராட்டி அவ்வளோ மகிழ்ச்சி பொங்க அந்த குழந்தைய வந்து கொண்டாடுவாங்களாம் அந்த பெத்த தாய் அப்படிங்கிறது. அவ்வளோ மகிழ்ச்சியாக அந்த வளரும் பொழுது. அப்படிப்பட்ட அந்த குழந்தை ஒரு நாள் திடீர்னு காணாம போயிடுச்சு அப்படின்னா அவ்வளோ ஒரு பதஷ்டம் வருமா, ஐயோ அந்த குழந்தைய காணுமே, இங்கே தானே விளையாடிட்டு இருந்துச்சு, இப்போதானே என் கையோடு இருந்துச்சு, இப்போ திடீர்னு காணுமே அப்படின்னு அவ்வளோ ஒரு கலக்கத்துக்கும் ஒரு தயக்கத்துக்கும் அந்த தாய் ஆளாவார்களாம். மீண்டும் தொலைந்து போன அந்த குழந்தை கிடைக்கும் பொழுது பெத்தம்போது இந்த மகிழ்ச்சியை காட்டிலும் இரு மடங்காக அந்த மகிழ்ச்சி அந்த தாயிடம் இருக்கும் என்று கலைஞர் அவர்கள் சொல்வார்கள். அது போன்ற ஒரு நான்கு நாட்களாக ஏதோ குழந்தைய தொலைச்ச மாதிரி ஒரு தயக்கத்தில் இருக்கக்கூடியவங்க கவலைப்படாதீங்க, இது கலைஞர் ஆட்சி. மீண்டும் அந்த புள்ள நம்ம கைக்கு வரக்கூடிய அந்த நிலையை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் மாண்பு துணை முதலமைச்சர் இரண்டு நாட்களாக துணை முதலமைச்சர் இந்த சங்கத்தை கூப்பிட்டு பேசினியா பேசினியா பேசினியான்னு அவர் கேட்கும் பொழுது உங்கள் மீது வைத்திருக்கின்ற அந்த பாசம் அந்த கலைஞரோட பேர புள்ளைங்கிறத வந்து அதை நிரூபித்த ஒரு வண்ணமாகத்தான் நான் பார்க்கின்றேன். அது வருகை தந்திருக்க இத்தனை ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறீங்க. இவ்வளோ இந்த நாலரை வருஷம் நம்ம வந்து ஆட்சி நடத்திருக்கோம். நாங்கள் இந்த நாலரை வருஷத்துல ஆசிரியர்கள் சார்ந்து பல விமர்சனங்கள் பல பாராட்டுகள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்வோம். ஏன்னா வாக்களித்தவருக்கும் வாக்களிக்காதவருக்கும் சேர்த்து உழைக்க வேண்டும் என்று என்னுடைய அரசியல் ஆசான் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னதை நான் மனதில் வைத்திருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் தான் இங்கு ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக வருகின்ற அது வாட்ஸ்அப் செய்தியாக இருந்தாலும் சரி, அது சமூக வலைதளமாக இருந்தாலும் சரி, அதை எங்க பாராட்டும் போது எப்படி ரசிக்கணும், அதே போன்று விமர்சனம் செய்யும் போது அவ்வளோ அழகு தமிழில் நீங்கள் எங்களை விமர்சனம் செய்கின்ற அதை பார்க்கும்போது உள்ளபடி எனக்கு பெருமையாக இருக்கும். அதுவும் கலைஞர் சொன்ன மாதிரி தான், ஒரு சின்ன ஒரு இரும்பு துண்டை போட்டு கோடாலியால போட்டு அதை அடி அடி அடின்னு அது நீங்க அடிக்கும் பொழுது, அது உளியால் அதை செதுக்கும் பொழுது அந்த இரும்பு துண்டு வந்து அப்படி பார்க்குமா, அது பார்த்து கோவப்படாதான். என்ன நினைக்குமா, என்ன இந்த அடி அடி சம்மட்டி அடி இந்த அடி அடிக்கிறாங்கல்ல, அது காரணம் என்ன தெரியுமா, அவன் என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு அடிக்கல, இவன் ஏதாச்சும் ஒரு சக்கரத்திற்கும் தேருக்கும் ஒரு அச்சாணியாக ஆக வேண்டும், கலையாணியாக அவன் ஆக வேண்டும் என்கின்ற விதத்தில் தான் என்னை அவர்கள் செதுக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று கலைஞர் அவர்கள் அவர் இருக்கின்ற விமர்சனத்தை கூட அவர் எப்படி அவர் திருப்பி அடிக்கிறார் பாருங்க.